அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது நாளில் என்ன நடந்தது என்பதை வைகறை விஷன் சேனலில் சொல்லியிருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் அதில் இடம்பெற முடியாத சில தகவல்களை நாம் இடம்பெற வைக்கிறோம். இதில் குறிப்பாக நம்ம பார்க்க போகிறது காசா ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷனுக்கு பின்னால் உள்ள பல ரகசியங்கள் வெளியே வந்திருக்கிறது. முதல்ல இந்த காசா ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷன் வெளியில் பார்க்குறதுக்கு ஒரு சேரிட்டபிள் இன்ஸ்டிடியூஷன் மாதிரி தெரியுது. அதாவது வெளியில் காசாவில் பட்டினி கிடக்கக்கூடிய மக்களுக்கு இஸ்ரேல் உணவுப் பொருட்களை கொடுப்பதை தடுத்து விட்டதால் உணவுப் பொருட்களை கொடுப்பதற்கான ஒரு ஹியூமானிட்டேரியன் மனிதாபிமான அடிப்படையிலான ஒரு அமைப்பு என்று தான் பார்த்தோம். ஆனால் அது ஒரு பெரிய பிஸ்னஸ் அமைப்பு என்று நேற்று வெளியான த வாஷிங்டன் போஸ்டில் வெளியான ஒரு கட்டுரை தெளிவுபடுத்துகிறது. இதற்கு முன்னால் ஃபினான்ஷியல் டைம்ஸ் என்ற ப பத்திரிகை ஒரு பாதி உண்மையை எடுத்து வெளியிட்டு இருக்கிறது. மொத்தத்தில் இது வந்து ஒரு மூணு கம்பெனிகளுடைய ப்ராஜெக்ட் டு மேக் ப்ராஃபிட், லாபம் உண்டு பண்ணணும். எப்படி ஆகும் இந்த பட்டினி கிடக்கும் மக்களுடைய விவகாரத்தில் உணவு கொடுக்கையில் லாபத்தை சம்பாதிப்பது? உலகமெங்கும் இருந்து பெரிய அளவில் பணத்தை வசூலிக்க வேண்டியது, நன்கொடைகளையும் ஹியூமானிட்டேரியன் எய்டுன்னா பணத்தை வசூலிக்க வேண்டியது. அமெரிக்காவின் கஜனாவிலிருந்து ஒரு மில்லியன் டாலர் அதுக்கு முதலீடாக கொடுப்பது, இதன் வழியாக உணவுப் பொருட்களை கொண்டு போகிறது. இதில் மேக் நான்சி நாலி கேபிட்டல் என்ற ஒரு கம்பெனி, எம்சிஎன்ஏஎல்எல்ஒய் நாலி மேக் நாலி என்ற ஒரு கேபிட்டல் என்ற ஒரு கம்பெனி முதலில் இதுக்கு கான்ட்ராக்டு. அது யாருடையதுன்னா யூஎஸோடைய முன்னாள் சிஐஏ ஏஜெண்ட்டு, சிஐஏ டைரக்டர், அதாவது டெபுட்டி டைரக்டர் ஒருவரால் நடத்தப்படுகின்றது. அவர் பேர் விகார் என்று அவர் கையில் அது கொடுக்கப்படுகிறது. இதில் வாங்குகிற டொனேஷன் அளவுக்கு உணவுப் பொருட்களை வாங்குறது இல்லை, பாதிக்கு பாதி கூட உணவுப் பொருட்கள் வாங்குவது இல்லை. பெரிய அளவில் ஃபண்டை கலெக்ட் பண்ணி குறி குறிப்பிட்ட அளவு உணவுப் பொருளை வாங்கி எய்டு சென்டருக்கு, ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷனுடைய எய்டு சென்டருக்கு அனுப்புறது. அதில் பத்தொன்பது பக்கத்துக்கு இந்த முதல்ல இந்த நான்சி நல்லி கேபிட்டலுங்கிறது ஒரு வருஷத்துக்கு முன்னால் இதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கம்பெனி. அது எப்படின்னா அமெரிக்காவில் உள்ள செனட்டர்களுக்கு இவங்க லாபத்தை கொடுக்கணும். எங்கே ஹியூமானிட்டேரியன் எய்டான், அதில் லாபம் அமெரிக்காவுடைய செனட்டருக்கு போகணுமா? அமெரிக்காவுடைய செனட்டர் எல்லாரும் சேர்ந்து இதுக்கு அரசு கஜனால இருந்து மாதம் முதல்ல ஒரு மில்லியன் டாலராக, அதுக்கப்புறம் மாதந்தோறும் ஒரு அமௌண்ட்டும் கொடுப்பாங்களாம், அது லாபம் வருமா? இது எப்படி இருக்குது, எவ்வளோ பெரிய பித்தலாட்டம் என்பது தெரிகிறது. போஸ்டன் கன்சல்டிங் குரூப்புன்னு இன்னொரு குரூப்பை அதில் சேர்த்துருக்காங்க. இது வந்து இந்த மேக்னாலி கம்பெனியினுடைய பினாமி. அதாவது ஒரு கம்பெனி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்து ஒரு கான்ட்ராக்ட் கம்பெனி, நீ தான் உணவுப் பொருட்களை கொண்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இது. அந்த நான்சி கேபிட்டல் கம்பெனி வந்து இது போஸ்டன் கன்சல்டிங் குரூப்புன்னு ஒன்றை வச்சு தான் அந்த வேலையை செய்யுது. அப்போ அதுக்கு ஒரு ப அந்த நான்சி கேபிட்டலுக்கு ஒரு லாபம், அதுக்கு மேலே அதில் பணம் போடுபவர்களுக்கு லாபம். இது முதல்ல ஸ்டேட்டட் அப்ஜெக்டிவ் வந்து அறிவிக்கப்பட்ட இலக்கு வந்து நாங்கள் நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன்னு, ஆனால் வருகின்ற பணத்தை கொஞ்சம் பொருள் வாங்கிட்டு மீதியில் பெரிய லாபத்தை சம்பாதிப்பது தான் என்னோட வேலை. இனிமேல் பொருளெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறதுலையும் இவங்களுக்கு கிக் பேக்ஸ் இருக்கிறது. இதில் என்னன்னா மிகப்பெரிய அதிர்ச்சி தரும் தகவல் என்னன்னா, பதினெட்டு பத்தொன்பது பக்கத்துக்கு ஒரு அறிக்கை இந்த ஃபீசிபிலிட்டி ஸ்டடியில், அதாவது காசா ஃபவுண்டேஷன் வந்து செயல்படுமா செயல்படாதா, அது சரிதானா இல்லையாங்கிறத ஆய்வு செய்த அந்த அறிக்கையில் பத்தொன்பது பக்கம் எதுக்கு போகுதுன்னா, இதை வச்சுட்டு எந்த அளவுக்கு காசா மக்களை டிஸ்பிளேஸ் பண்ண முடியும். நாலு சென்டர், அதாவது மத்திய காசாவில் வச்சுக்கிட்டு அதில் நார்தன் காசாவில் இருக்கக்கூடிய, வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் உணவு வாங்க வர வச்சு நார்தன் காசாவை வந்து என்ன செய்ய வேண்டியது, காலி பண்ணிட வேண்டியது. அந்த மக்களை ஒரு இடத்துக்கு வர வச்சு அதுக்கப்புறம் இந்த சென்டர் டிஸ்ட்ரிபியூஷன் அவ்வளவும் ரஃபாக்கு மாற்ற வேண்டியது. ரஃபாவில் இவங்க சொன்ன அந்த ஹியூமனிடேரியன் சிட்டியை கொண்டு வர வேண்டியது. இது ஏற்கனவே திட்டமிட்ட ஒன்று. எவ்வளோ பெரிய திட்டம் பட்டினியை வச்சு நடக்குதுன்னு பார்த்துக்கிடுங்க. அது அதன் மூலம் காசாவில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் நம்ம ஒரு ஏரியாவுக்கு கொண்டு வந்துடலாம், மீதி காசா சாதா இது இஸ்ரேலு கையில் இருக்குது. இந்த மக்கள் அந்த வளையத்துக்குள்ளால் வந்த பிறகு அந்த வளையத்தை விட்டு வெளியே போகாமல் ஆக்கிவிட வேண்டும். இது ஹியூமானிட்டேரியன் மனிதாபிமான இதனுடைய ஒரு மனிதாபிமானமாக இது அமெரிக்காவுக்கு எவ்வளவு கேவலமான திட்டங்களை எல்லாம் இவர்கள் தயாரித்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். இந்த மைக்கேல் விகார்ங்கிற அந்த சிஐஏ ஏஜென்ட் தான் இந்த மொத்த திட்டத்தினுடைய திட்டத்தையும் செயல்படுத்துகின்ற பொறுப்பை ஏற்றிருக்கின்றார் அவர். இது கூட டோனி பிளேயர், டோனி பிளேயரை பற்றி சொன்னால் நிறைய சொல்லணும். அவர் தான் போஸ்னியாவில் முஸ்லீம்கள் கொலை செய்யப்படும் போது பிரிட்டனுடைய பிரைம் மினிஸ்டராக இருந்தார். முஸ்லீம் முஜாஹிதல் உள்ள பூந்த உடனே அவர்களுக்கு கையில் இருக்க ஆயுதங்களை பறித்து விட்டு போஸ்னியாவில் உள்ள ஹப்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் சொன்னார், நான் இந்த முஜாஹிதலை உள்ளே விட்டோன்னா அவங்கள அழிச்சிருவாங்க, அதனால் யுத்தத்தை நிறுத்துங்கன்னு யுத்தத்தை நிறுத்தினார். கடைசியில் அங்கே ஒரு மில்சோவிக் வந்து போர்க்குற்றவாளி ஜெனோசைட் கூட்டுப்படுகொலை செய்தாருன்னு சொல்லி அவரை பிடிச்சாங்க. அவர் ஜெயிலில் இருக்கும்போது இறந்து போயிட்டாங்க. இந்த டோனி பிளேயர் இப்போ இந்த அரசாங்கம் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு அட்வைஸ் பண்ணுற ஒரு குரூப்பை நடத்துகிறாராம். அவர்கிட்ட இருந்து இந்த ஆலோசனை வந்துருக்கு, நம்ம காசாவை டிஸ்பிளேஸ்டாக மாற்றணும், அந்த மக்களை அவ்வளோத்தையும் ஒரு ஏரியாவில் கொண்டு வந்து ஒரு சர்க்கிளுக்குள்ளால வச்சிடணும் அப்படிங்கிற திட்டத்தில் அவரும் ஒரு பேப்பர், அவங்களும் ஒரு அறிக்கையை தயார் செய்திருக்கிறார்கள். ஆக இந்த பத்தொன்பது பக்கத்தில் வரக்கூடிய இன்னொரு தகவல் என்னன்னா, அவங்க மக்களெல்லாம் ஒரு பக்கத்துக்கு உணவை காட்டி கொண்டு வர்றது மட்டும் இல்லை, அந்த வரக்கூடிய வழியில் அவங்கள கொலை செய்யணும். கொலை செய்யும்போது அது கூட்டத்தில் நெரிசல் வரும். இப்போ பல இதுகளையும் பயன்படுத்தி கொலை செய்திருக்கிறார்கள். கேட்டால் காசா ஹமாஸும் போராளிகளும் அங்கே வந்து உணவுப் பொருள் வாங்க வந்தாங்க, நாங்கள் கொன்னோம்னு சொல்லிக்கிறது. அதே நேரத்தில் இன்னொரு பெரிய ஆபத்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் அது நடந்ததாக தெரியல. நிறைய இஸ்ரேல் போட்ட குண்டுகளில் பல வெடிக்காமல் கிடக்கு. இவங்க வரக்கூடிய வழியில் அந்த எக்ஸ்ப்ளோஷன்லேயும் கொஞ்சம் பேர் இறப்பார்கள் என்று எதிர்பார்த்திருக்கிறார்கள். அப்போ இந்த காசாவை பாலஸ்தீன மக்கள் இல்லாத பூமியாக மாற்ற வேண்டும் திட்டத்தினுடைய ஒரு பகுதி தான் இந்த ஜிஹெச்எஃப் என்று சொல்லுடைய காசா ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷனுடைய திட்டமாக இருந்திருக்கிறது. ஆகவே இந்த மக்களை கொலை செய்வது, இதுவரைக்கும் ஆயிரம் பேரை கொலை செய்ததா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனும் ஐக்கிய நாடுகள் சபையும் மற்ற சபைகளும் கணக்கு சொல்லி இருக்கின்றன. கொலை செய்வது ரெண்டாவது நோக்கம். முதல் நோக்கம் அந்த மக்களை நார்தன் காசால இருந்து அணி அணியாக வர வைத்தாங்க. பத்து பதிமூணு லட்சம் பாலஸ்தீன மக்கள் வாழ்கிறார்கள். அவங்கள இந்த காசா பகுதிக்கு ஒரு வளையத்துக்குள்ளால் கொண்டு வந்து அதை த ரூயின்ஸ் ஆஃப் ரஃபா, நான் இதே வார்த்தையை முன்னாடி சொன்னேன், அதில் கொண்டு வந்து அவங்கள வளைச்சி பிடிச்சி வச்சுக்கிட்டு வெளியில் போக விடாமல் அங்கே அது பிறகு காசாவில் வந்து நீ ரிவேராவை கிரியேட் பண்ணலாம், என்ன வேணாலும் கிரியேட் பண்ணலான்னு. இப்போ இந்த திட்டத்தோடு தான் நம்ம ஒன்றை புரிஞ்சுக்கணும், ஏன் இஸ்ரேலு ஸ்ட்ரிக்டாக ஏன் இஸ்ரேலு ஸ்ட்ரிக்டாக வந்து உணவுப் பொருட்களை விடமாட்டேங்குது. இதில் இந்த காசா மக்களை இப்படி அப்புறப்படுத்துவதில் வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய ரெண்டே செட்பேக் என்னென்னா, ஒன்று எகிப்து வந்து அண்டர் கிரவுண்ட் வழியாக உணவுப் பொருட்களை அனுப்புது. இன்னொன்று இப்பொழுது ஜோர்டான் கொடுத்ததாக சொல்லுகிறார்கள். ஹிந்துஸ்தான் டைம்ஸ் மட்டும்தான் அதை ரொம்ப விரிவான கட்டுரையாக போட்டிருக்கு. ஹிந்துஸ்தான் டைம்ஸு ரொம்ப ஈஸியாக விலை போகிற ஒரு பத்திரிகை தான். இருந்தாலும் அதை நம்ம அல்மயாதின், அல் ஜசீரா போன்ற ஏதாவது சோர்ஸில் இனிமேல் கன்ஃபார்ம் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் அவங்க வந்து விஷுவல்ஸோட போடுறாங்க அந்த உணவுப் பொருட்கள் போவதை. ஆக இது ரெண்டும் ஒரு சின்ன செட்பேக்குன்னு வச்சுக்கிட்டா, இப்போ அந்த ஃப்ளோட்டிலா வந்து பாருங்கள், அது எங்கே இருக்குன்னே தெரியல. அவங்க என்ன நடந்தாலும் வருவோம்னு வந்திருக்காங்க. யுஏஇ அனுப்புகிற உணவுப் பொருட்கள் வந்து சேர்ந்தா இல்லையான்னு தெரியல. அப்போ காசாவில் எய்டு கட்டுங்கிறது ஒரு திட்டமிட்ட பெரிய சதியின் ஒரு பகுதி தானே தவிர, காசா மக்களை அங்கிருந்து அகற்றுவதற்கான ஒரு இதானே தவிர உணவுப் பொருட்களை வழங்க வேண்டும் என்ற நோக்கில் அல்லது ஒரு யுத்த யுத்த தந்திரமாக அந்த உணவுப் பொருள் வழங்குவதை உள்ளே விடுவதை இஸ்ரேல் தடுக்கவில்லை. ஒரு லார்ஜர் பிளான் வச்சிருக்கு. அந்த பிளானில் ஒரு பகுதியாக தான் இது நடக்குது. இப்போ போராளிகள் அந்த உணவு வழங்கக்கூடிய இடத்துல இருக்க காட்ஸு, அவங்கள பற்றி ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லிட்டேன். அவங்க எல்லாரும் கான்ட்ராக்ட் கில்லர்ஸ். அவங்கெல்லாம் கொலை செய்வதற்காக பணம் வாங்கிட்டு கொலை செய்கிற கூட்டம். அவங்கள ஒரு நாலு பேரை தட்டின உடனே உயிருக்கு பயந்து ஓடி போயிட்டான். இப்போ என்ன செய்கிறான்னா பெப்பரு இது போல் உள்ள விஷயங்களை அந்த மக்களை கூட்டத்தை நாங்கள் வந்து சரி பண்ணுறோன்னு சொல்லி போடக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு நிலை. உலக வரலாற்றில் இப்படி ஒரு கூட்டுப்படுகொலை திட்டமிடப்பட்டு அமெரிக்கா போ அமெரிக்கா மனித உரிமைகளை அதிகமாக பேசுகின்ற அமெரிக்காவும் கொலைபாதக செய்திகளை நம்பி ஆக்கிரமிப்பை தொடர்ந்து கொண்டிருக்கின்ற இஸ்ரேலும் செய்து கொண்டிருப்பது இதுதான் வரலாற்றில் முதல் முறையாக பார்க்கிறோம். இணைந்திருங்கள், இது போன்ற ஆய்வுகளை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில்.